என்ன என்னென்ன பண்ணுறியா?
தம்பி குட்டி தக்காளி பழம் தம்பி.
இது இது நல்லா இருக்குமாண்ணா இந்த பழம்?
பழம் நல்லா இருக்கிறத விட வந்து சுவையாக இருக்கா டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்க்கக்கூடாது தம்பி. இது வந்து மருத்துவ குணத்துக்குள்ளது வந்து இது வந்து அல்சர் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
அல்சருக்கு வந்து இந்த பழம் எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக விடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த அல்சருக்கு இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குடல் புண்ணு அருமையாக ஆற்றிரும். இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த கீரை இந்த கீரை இந்த காய் இருக்கு இல்லையா, இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பறிச்சுட்டு போய் அந்த காயெல்லாம் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா மிக அருமையாக இருக்கும், உடம்பு சூட்டை தணிக்கும். எங்கள் ஊரில் வந்து இது குட்டி தக்காளின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பழம் சொல்ல வந்து எங்களுக்கு தெரியாது. இந்த செடியை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் செடி பார்த்தீங்கன்னா விடாதீங்க.
வயிற்று புண்ணுக்கு நல்லது.
அந்த கீரையும் உங்களுக்கு சா ஆக்கி சாப்பிட்லாம், அந்த தக்காளியும் ஆக்கி சாப்பிட்லாம். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உங்கள் பொண்ணு உங்கள் அல்சர் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பதிவிட்டிருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து குட்டி தக்காளி சொல்லுவாங்க, மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எங்கள் இப்போ இன்னொரு அக்கா எங்களுக்கு சொன்னாங்க, இது வந்து மணத்தக்காளின்னு சொல்லுவாங்களாம். அந்த அக்கா சொன்ன ஐடியா தான் அக்கா அக்கா பேச சொல்லியிருந்தோம். அந்த அக்கா பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, வெக்கப்பட்டு ஓடிட்டாங்க. இப்போ இந்த கீரை பற்றின இந்த இருக்குல்ல, தக்கா மணத்தக்காளி இருக்குல்ல, ஒன்லி இந்த காயை மட்டும் இந்த காயை மட்டும் தான் வச்சு குழம்பா வச்சு சாப்பிடணும், புளி குழம்பா வச்சு சாப்பிடணும். இல்லை அந்த கீரைன்னா அந்த கீரை மட்டும் வச்சு சாப்பிடணும். கீரை வச்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா மிளகாய் செடி மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த காயை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சி பார்த்துக்கலாம். இந்த கீரை எப்படி வைக்கணும்னா கொஞ்சம் சிறுபருப்பு, கொஞ்சோண்டு பூண்டு, புளி, தக்காளி தேவையான அளவு. உங்களுக்கே தெரியும், நீங்கள் கீரை குழம்பு நிறையா வச்சுருப்போம், பெண்களுக்கு அநேகமாக தெரியும், கீரை குழம்பு நிறையா வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோத்துக்குலாம் நீங்கள் இந்த கீரை எடுத்துட்டீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து குடல் புண்ணுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதே போல் வந்து மலச்சிக்கல், அதாவது பாத்ரூம் போகிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்ததுன்னா அதுக்கும் இது தீர்வாகுமா இப்போ தான் ஒரு அக்கா சொல்லி கொடு சொல்லிட்டு போனாங்க. அதாவது வந்து வ துர்நாற்றம், வாய் துர்நாற்றம் அடிக்கு பார்த்தீங்களா, அவங்கள கண்டிப்பாக அதை சாப்பிடணும். வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வந்து ஒரு ரெண்டரை வாரம் ரெண்டு ரெண்டரை வாரம் மூணு வாரம் சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த துர்நாற்றம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சரியாகும். சரிங்களா? இந்த காயை நல்லா பார்த்துக்கிடுங்க, இந்த கீரையும் நல்லா பார்த்துக்குங்க. கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் இந்த கீரை கண்டிப்பாக கிடைக்கும். எங்கள் ஏரியா களக்காடு ஏரியாவில் கிடைக்குது. உங்கள் ஏரியாவில் கிடைச்சாலும் யாருக்கும் இந்த மாதிரி அல்சர் பிரச்சனை தான் உங்கள் உறவினருக்கு யாருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பறித்து கொடுங்க. Thank you.